KVM Arupadaiappan builder சார்பாக எல்லாருக்கும் வணக்கம். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க சைட்டு பார்த்தீங்கன்னா ஆவடியில் கவரப்பாளையம்ன்ற லொக்கேஷனில் இருக்க சைட்டு தான். இந்த சைட்டுக்கு ரோடு பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி ஃபீட் ரோடு. இந்த சைட்டில் ரெண்டு வீடு கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணுறோம். ஒன்று பார்த்தீங்கன்னா சேல் ஆயிடுச்சு, இன்னொன்று வந்து அவைலபிளாக இருக்குது. ஆவடி ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து ஃபைவ் மினிட்ஸில் நமக்கு இந்த சைட்டு வந்துடும். கவரப்பாளையம் பஸ் ஸ்டாப்லேருந்து டூ மினிட்ஸில் நமக்கு இந்த சைட்டு. சைட்டோட ஃபுல் டீட்டெயில்ஸ் என்னன்றதை பார்த்துடலாம். இன்றைக்கி சைட்டுக்கு பூமி பூஜை போட்டிருக்கோம். Seven seventy square feet land ஏரியாவில் தௌசண்ட் டூ ஹண்ட்ரட் ஸ்கொயர் ஃபீட்டுக்கு கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ண போகிற ஒரு சவுத் ஃபேஸிங் டியூப்ளெக்ஸ் வீடு தான். இந்த வீட்டில் கார் பார்க்கிங் இருக்குது. ஃபுல் வீட்டுக்கும் இன்டீரியர் ஒர்க்கும் மாடுலர் கிச்சனும் டூ தௌசண்ட் லிட்டர் வாட்டர் சம்பும் டென் தௌசண்ட் லிட்டர் செப்டி டேங்க் கெப்பாசிட்டியும் டூ ஹண்ட்ரட் ஃபீட்டு போர்வெல்லும் பண்ணுறோம். அது மட்டும் இல்லாமல் கூலிங் டைல்ஸும் பண்ணி கொடுக்குறோம். இந்த வீடு நீங்கள் புக் பண்ணணும், உங்கள் டேஸ்ட்டுக்கு நீங்கள் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணிக்கிட்டோன்னாலும் அண்டர் கன்ஸ்ட்ரக்ஷனில் சேஞ்சஸை பண்ணிக்கலாம். இந்த வீட்டோட மோர் டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுக்கணுன்னா டிஸ்கிரிப்ஷன் நம்பர் தரேன், கால் பண்ணுங்கள். இதுதான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறதா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் அடுத்தடுத்து நம்மக்கிட்ட என்னென்ன வீடுங்க இருக்குது, நம்ம என்ன ஒர்க் பண்ணுறோன்றது உங்களுக்கு அப்டேட்ஸ் தெரியும். இது மட்டும் இல்லாமல் சென்னை வேப்பம்பேட்டுன்ற லொக்கேஷனில் ஒன் பிஹெச்கேலேருந்து டியூப்ளெக்ஸ் வரைக்கும் நம்மக்கிட்ட வீடுங்க அவைலபிளாக இருக்குது. ஸ்டார்டிங் காஸ்ட் டுவெண்ட்டி ஃபைவ் லேக்ஸ்லேருந்து சிக்ஸ்டி லேக்ஸ் வரைக்கும் அண்டர் கோயிங் ப்ராஜெக்ட்ஸ் இருக்குது.